மேக்ஸ் சார் வேற இன்னைக்கு நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, எழுதிட்டு வராட்டி தொலைச்சிருவானே.
மழை காரணமாக நெல்லையில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு.
நெல்லையில் கனமழைன்னு சொன்னாங்க, இங்கே ஒரு கன வேலை இருக்குது. நம்மளுக்கு என்ன லீவ் விட்டுருக்காங்க. சரி.
பஸ்ல வரேன், ஒருத்தர் இல்லை. இந்த சாக்கை வச்சு நீ லீவ் போட்டுடலாம்.
நீ நல்ல நாள்லேயே ஸ்கூலுக்கு போக மாட்டேன். இன்னைக்கு என்ன ஸ்கூல் லீவ் அதுவும் பஸ் ஸ்டாண்ட்ல நிற்க.
அதாம்மா எனக்கு முதல்ல தெரியும், பஸ்ல யாரும் போகல.
சரி விளையாடுவோம்.
வா. ஏய் இந்தா பேக் எப்படி சைக்கிள் இருந்தா லீவ் விட்டாச்சு, குளிக்கணுமா?
ஏல வேண்டாம்லாங்க, தாமிரபரணி ஆற்று தண்ணி நிரம்பி நம்ம ஊர் குளத்துக்கெல்லாம் வந்துட்டல.
வாசிக்கலாம்ல.
இல்லை எனக்கு நீச்சல் தெரியாது. இதுல
எனக்கு நீச்சல் தெரியுமா? நீ வா.
வீட்டில்
வீட்டுல சொன்னாதானே. ஏய் இந்த சைக்கிள் இப்படி நான் பேக் தூக்கி போட்டு வரேன்.
ஏமா சைக்கிளை ஒளிச்சு போட்டு வந்த?
இல்லைன்னா எங்கள் அப்பா மொப்பம் பிடிச்சே நம்மளை தேடி வந்துடுவோம்ல. எது செஞ்சாலும் தெளிவாக செய்யணும்ல.
டைவு தான், ஒரே டைவு தான்.
வா, ஜம்முன்னு நீ சட்டையை மாதிரி போய் குளிக்க.
பயமா இருக்கு, நீச்சல் தெரியாதுல.
வாழ நான் பார்த்துக்கிறேன்.
ஏய், இல்ல,
தொட்டி பிடிச்சி.
விளையாடுவோம்ல.
நீ வந்து நான் தொட்டி வரேன். ஆ ஆ.
இப்ப நல்லா பாப்போம்.
இல்ல வாடா.
அடிக்காது.
தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தி, நெல்லை மாவட்டம் திருவேங்கடபுரத்தில் தாமிரபரணி ஆற்றில் குளிக்க சென்ற இரண்டு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். தற்போது அண்மைச் செய்தியாக.
எனக்கு இது வெறும் நியூஸ் மட்டும்தான். ஆனால் இறந்தவங்க குடும்பத்துக்கு தான் தெரியும் வலியும் வேதனையும். நாம் பெற்ற பிள்ளைகளை நாம தான் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரி சிறுவர்கள் உயிரிழப்பு நம்ம நாட்டில் நடக்கக்கூடாது.